ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மாடியில் என்னென்ன வேலை செய்கிறன்றது தாங்க இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்ட போகிறேன். பழச்செடிங்களுக்கு கொஞ்சம் வேலை செஞ்சுருக்குறேங்க இந்த முறை. ஏன்னா இருக்கிற பழச்செடியெல்லாம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய பாட்டில் மாற்றலாம்னு சொல்லிட்டு இப்போ நாகப்பழம் வாங்கிட்டு வந்ததை, வெள்ளை நாவலுங்க இது வாங்கிட்டு வந்ததை ஒரு பெரிய ட்ரம்மில் மாற்றிருக்கிறேங்க. இது நான் நடும்போது உங்களுக்கு வீடியோ எடுக்க முடியலைங்க. ஏன்னா இது நடும்போது கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்பட்டு நட்டதுங்க இந்த செடி. அதனால் வந்து வீடியோ என்னால் எடுக்க முடியல. உங்களுக்கு நட்டதை தாங்க காட்ட முடியுது. ஏற்கனவே நான் மண்கலவையில் எப்படி பழச்செடி நட்டனோ அதே மாதிரி தாங்க இதுக்கு நட்டிருக்கேன். நீங்கள் அப்படி பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க என்னுடைய பிளேலிஸ்ட்டில் பழைய வீடியோவில் பழச்செடி நான் எப்படி நட்டிருக்கேன் அப்படின்றது வீடியோ போட்டிருக்கிறேங்க, போய் பாருங்கள். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இது பூ பாருங்கள், இதெல்லாம் பூவுங்க. இது நிற்குமான்றது ஒரு சந்தேகம் தாங்க. ஏன்னா இது வந்து இப்போ நம்ம ப நட்டுருக்கிறதுனால புது மண்ணுக்கு இது வருமா என்னான்னு தெரியலிங்க. இப்போதைக்கு இந்த பழம் நம்மளுக்கு ரெடி ஆகிடுங்க. பாருங்க, பழம் சூப்பராக ஆனால் இருக்குதுங்க, நல்லா டேஸ்ட்டுங்க இது, பரவாயில்லைங்க. விலை கொடுத்தாலும் இதுக்கு நல்ல ஒர்த்தபனான வெள்ளை நாவல் செடி தாங்க. இப்போதைக்கு பாருங்க, பழச்செடியெல்லாம் எடுத்துட்டுங்க. எடுத்துட்டு இந்த இடத்த வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் பெயிண்ட் ஒன்று அடிச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் எடுத்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணிடலான்ட்டு எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேங்க. ட்ரம்மில் இருக்கிற கொய்யா செடியில் ஒரு கொய்யாப்பழம் பறிச்சது உங்களுக்கு புதன்கிழமை வீடியோ வருங்க, பாருங்கள். ஆன்லைனில் வாங்கி வச்சு இந்த செடியில் ஒரே ஒரு காய் பழம் வந்து வச்சு பறித்து சாப்பிட்டேங்க. அது ஒரு பெரிய மன திருப்திங்க எனக்கு. ஏன்னா ஆன்லைனில் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டே இலையோடு வந்த செடிங்க இது. ரெண்டு வருஷமாக வளர்த்தி எனக்கு ஒரு காய் கொடுத்துருக்குதுங்க. இப்போ இந்த செடி இந்த ட்ரம்மில் பார்த்தீங்கன்னா ஒரு கொய்யா செடி நட்டு வைக்கலான்னு இருக்கிறேங்க. அதாவது தாய்லாந்து வெரைட்டி வந்து இதில் நட்டு விட்டுலான்னு இருக்கிறேங்க. கொத்து லெமனுக்கு பாருங்கள், சூப்பராக காய் வச்சுட்டு வருது. நல்லா பெரிய ட்ரம்மாக கொடுத்தது இதுக்கு ஒரு சௌகரியமாக போயிடுச்சுங்க, அப்படி தான் சொல்லணும். ஏன்னா நல்லா இது வந்து பாருங்க, கொத்து கொத்தா எப்படி அழகாக வச்சுட்டு வருது பாருங்க. இது இந்த மாதிரி ஃப்ரீயாக பெரிய ட்ரம்மு கொடுத்ததுனால தாங்க இது நல்லா செடிங்க நல்லா பெருசாகவும் இருக்குது, பழமும் நல்லா பெருசாக கொடுக்குதுங்க. இங்கே பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. நான் ஊறுகாய்க்கு தாங்க போடலான்ட்டு ரெடி பண்ணிட்டு வரேன். அதுக்கு டைம் இல்லாததுனால அப்படியே விட்டுருக்குறேங்க. நாங்கள் அந்த பழச்செடிலாம் நான் எங்கே வச்சுருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன். இங்கே தாங்க எல்லாத்தையும் எடுத்து இங்கே தாங்க எல்லாத்தையும் எடுத்து வந்து வச்சுருக்கிறேன். இப்போ என்னப்பா அந்த போர்ட்டிகோவில் வாட்டர் ப்ரூஃப் பெயிண்ட் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதை எடுத்துகிட்டு போய் அங்கே அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கலான்ட்டு வச்சுருக்குறேங்க. பாருங்கள், சீத்தா செடி நல்லா துளிர் வருது பாருங்கள்.
செடி பழம் பாருங்க, அழகாக பூ வச்சுட்டு வளர்ந்துட்டு வருது பாருங்க. எவ்வளோ பூ பாருங்க. இந்த கலாக்கா ப செடியும் பார்த்தீங்கன்னா நல்லா வெட்டி விட்டுட்டுங்க. பூரா ட்ரிம் பண்ணி விட்டுட்டேன். இப்போ நல்லா தழைஞ்சு வருது பாருங்க. கட் பண்ணி விட்டுட்டுங்க. நாங்கள் பெயிண்ட் அடித்த பின்னாடி தாங்க இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் அங்கே வைக்கணும். பாருங்க, இதெல்லாம் கொழிஞ்சிக்காய் செடிங்க, எல்லாம் அழகாக பூ வச்சுட்டு வருது பாருங்க. இந்த சப்போட்டா செடி தாங்க பூவே வைக்கிறதில்ல. இது பூ வச்சாலும் காயாக மாறதில்லைங்க. இந்த செடி கம்முன்னு எடுத்துடலாமான்ட்டு யோசிக்கிறேங்க. பாருங்க, பீட்ரூட் கொய்யா பாருங்க, பூ அழகாக எடுக்குதுங்க. ஆனால் காயாக தாங்க மாற மாட்டேனுது. பூ உதிர்வு பிரச்சனை இதுக்கு வருதுங்க. இது ஒன்றும் காயாகவே மாற மாட்டேங்குதுங்க. பூ பாருங்க என்ன அழகாக மலர்ந்துனுங்குது பாருங்க. வாங்க லிட்டில் ஆரஞ்சு கொஞ்சம் பறிச்சுக்கலாம். நல்லா பழம் பழுத்துருக்குதுங்க. நிறைய பழம் இருக்குதுங்க. ஆனால் வாங்கி வச்சதுலேருந்தே நல்லா காய்ங்க இந்த பழம். எனக்கு இந்த பழம் ரொம்ப பிடிக்குங்க. நல்லா ஜூஸ் போட்டும் குடிப்பேங்க, அப்படியேவும் சாப்பிடுவேன். நல்லா இருக்குங்க இது. இதுக்கு ஒரு பெரிய ட்ரம்மு கொடுத்தோம்னா பெரிய மரமாகவே ஆயிடுங்க. நான் தான் சரி போதும்ன்ட்டு விட்டுட்டுங்க. பாருங்க, அதாவது கால் கிலோவுக்கு மேலே வருங்க. அவ்வளோ வெயிட் இருக்குதுங்க பழம். சூப்பரான பழங்க. இன்னும் இருக்குதுங்க காய். நான் தான் சரி இது காலியானதும் அப்புறம் பறிச்சுக்கலான்னு விட்டுட்டேங்க. இந்த ரெட் கொய்யாவும் இந்த தாய்லாந்து கொய்யாவும் தாங்க அந்த ட்ரம்மில் நல்லான்ட்டு இருக்கிறேன். இந்த பாருங்க, இந்த தாய்லாந்து கொய்யாவும் அந்த ரெட் கொய்யாவும் ரெண்டுத்தையும் சேர்த்து நட்டலான்ட்டு இருக்கிறேங்க. ஏன்னா தனித்தனியாக அதுக்கு ட்ரம்மு கொடுக்க முடியாதுன்றதுனால, வெயிட்டு ஃபுல்லாக ஏற்ற முடியாதுன்றதுனால இப்போ ரெண்டு செடியும் சேர்த்து ஒன்றா நட்டு விட்டுடலான்ட்டு இருக்கிறேங்க. இங்கே பாருங்கள், ஸ்டார் ஃப்ரூட்டையும் ஸ்டார் ஃப்ரூட்டையும் பாருங்கள் நட்டு வச்சுட்டேன். பாருங்கள், ஒரு பைட்டில் மாற்றி விட்டோம் பாருங்கள். சூப்பராக நட்டு வச்சுட்டேங்க. இழந்த காயும் நட்டு வச்சுட்டேங்க. பாருங்கள், நல்லா தலையுது பாருங்கள். சப்போட்டா பழமும் சூப்பராக இருந்துச்சுங்க. மூணு நாலு பழமும் நல்லா இருந்ததுங்க டேஸ்ட்டு. உண்மையிலே இந்த சப்போட்டா பழம் சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷங்க. வாங்க, குங்குமம் ஆட்டு இருக்குது, பறிச்சுக்கலாம். இது ரொம்ப ஆசைப்பட்டு சொல்லி வச்சு வாங்கி வச்ச செடிங்க இந்த செடி. நல்லா எவ்வளோ காய் இருக்குது பாருங்க. புஷ்டியாக இருக்குதுங்க செடி. நல்லா காய் நிறைய இருக்குது பாருங்க.
சூப்பரான பழங்க, நல்லா இனிக்குங்க. இது இனிப்பாக இருக்குங்க அந்த பழம். கும்குவாட். இப்போதைக்கு சாத்துக்குடி தாங்க பூ எடுத்தது பாருங்க, பிஞ்சு பாருங்க சாத்துக்குடி, அதுலேயும் பூச்சி பாருங்க, பிஞ்சு வச்சிருக்குது பாருங்க, ரெண்டு பிஞ்சு வச்சிருக்குது பாருங்க. இது இதுக்குமே பார்த்தீங்கன்னா பூ எடுக்குதுங்க, பிஞ்சு ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இல பிஞ்சு உதிர்ந்துருதுங்க, பெருசாக மாட்டேங்குது. அதனால நல்லா வெயிலில் காயிட்டுன்னு கொண்டாந்து வச்சிருக்கிறேங்க செடிங்களை. மினி வாட்டர் ஆப்பிளுங்க இது. இப்போ நல்லா சூப்பராக தழைஞ்சி வருது பாருங்க. இதுக்கு மேலே நம்மளுக்கு வந்து பூ எடுக்குங்க. இதுவும் எங்கிட்ட வந்து ரெண்டு வாட்டர் ஆப்பிளும் இருக்குதுங்க. பெரிய சைஸும் வச்சுருக்கேன், மினி சைஸும் வச்சுருக்குறேங்க. இது பார்த்தீங்கன்னா ரெட்டு வெரைட்டிங்க பாருங்க. வாங்கி வச்சு ஒரு வருஷம் கூட ஆகலைங்க, ஆனால் எவ்வளோ பெரிய செடி ஆயிடுச்சு பாருங்க. இதுக்கு வந்து பேசன் கொடுத்துருக்குறேங்க. இது பார்த்தீங்கன்னா பட்டைங்க சூப்பராக இருக்குதுங்க. நான் ஃப்ரெஷ்ஷாகவே கட் பண்ணி கட் பண்ணி வீட்டுக்கு நம்மளுக்கு தேவையாக்கிறதுக்கு நம்ம வந்து பிரிஞ்சி இலையை நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குதுங்க. இப்பயுமே பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு தாங்க கட் பண்ணுறேன் பாருங்க. இப்போதைக்கு மூணு இலை போகுதுன்னு கட் பண்ணிக்கணுங்க. நல்லா இருக்குதுங்க, வாசனை சூப்பராக இருக்குதுங்க. மாடி தோட்டத்தில் இந்த வாசனையை முகுந்துட்டு தாங்க நான் எந்த வேலையினாலும் செய்கிறது. அந்த மாதிரி ஒரு ஃப்ளேவர்னால் இது அழகாக இருக்குதுங்க மாடி தோட்டத்தில். இன்னும் ஒரு லவங்கம் செடியும் அதுக்கப்புறம் ஒரு மிளகு செடியும் வாங்கிட்டு வந்து வைக்கலான்ட்டு இருக்கிறேங்க. இதுதாங்க பெரிய வாட்டர் ஆப்பிள். இதுவும் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் தாங்க. போன வருஷம் பூ எடுத்ததுங்க, காயாக மாறத்துக்குள்ளே எல்லாம் கொட்டிடுச்சுங்க. இந்த வருஷம் பூ எடுக்குதான்னு பார்க்கணுங்க. நாங்கள் அத்திப்பழம் பறிச்சுக்கலாம். அத்திப்பழம் வேணால் நல்லா இருக்குதுங்க டேஸ்ட்டு. இது எத்தனை பழம் இருந்தாலும் நம்மளுக்கு பத்துறதுல இருந்தாங்க. நானும் மூணு செடி வச்சுருக்கேன் பாருங்க. சூப்பரான பழம், என்ன அழகாக பாருங்க விதை இருக்குது பாருங்க. மூணு செடியிலுமே நல்லா இப்போ காய் வைக்குதுங்க பாருங்க. எவ்வளோ காய் இருக்குது பாருங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு அறுவடை வீடியோ வருங்க, புதன்கிழமை பாருங்க. பாய்.